பதினான்காம் நூற்றாண்டு அரசன் அவன் தைமூர். இரத்த வெறி பிடித்த மூர்க்க அரசன் அவன். துருக்கிய மங்கோலிய வரலாற்று கொடுங்கோலன் அவன். உலகையே நடு நடுங்க வைத்த கொடுங்கோலர்களில் இவனும் ஒருவன். எனக்கு நிகர் நானே என்று எண்ணி திரிந்தவன். மக்களை திணறடித்து திணறடித்து கொன்று போட்டவன். ஒரு நாள் கவிஞர் ஹெர்மானியை சந்தித்தான் இந்த தைமூர். பேச்சுவாக்கில் ஒரு கேள்வியை கேட்டான் தெனாவெட்டாக. கெர்மானி, என்னை நீர் விற்பதாரால் என்ன விலைக்கு என்னை விற்பாய்? தைமூரின் இந்த ஆணவமான கேள்விக்கு அமைதியாய் பதில் சொன்னார் கவிஞர் கெர்மானி. தங்களை விற்பதானால் அரசே, நான் சுமார் இருபத்தி ஐந்து வெள்ளிக்கு விற்பேன். அதிர்ச்சி அடைந்தான் தைமூர். என்ன கவிஞரே, கிண்டலா? என் இடுப்பு கச்சையின் விலையே இருபத்தைந்து வெள்ளி காசாகுமே. ஆமாம் அரசே, அதற்குத்தான் அந்த விலை. அதற்கு மேல் உங்களை யார் விலை கொடுத்து வாங்குவார்? உங்கள் விலை பூஜ்ஜியம்தான். தெளிவாய் சொன்னார் கவிஞர் கெர்மானி. ஆனால் அரசே, உங்களை ஐம்பது லட்சம் வெள்ளி கொடுத்து வாங்க ஒரு ரகசிய குழு உலா வருகிறதாம். உற்சாகமானான் மன்னன் தைமூர். என்ன, அவ்வளவு அரிய பொருளா நான்? அவ்வளவு அரியவனா நான்? அவ்வளவு விலை கொடுத்து அவர்கள் ஏன் என்னை வாங்க வேண்டும்? அமைதியாய் சொன்னாராம் கெர்மானி. வாங்கியவுடன் உங்களை பொது வழியில் வைத்து அரச படுகொலை செய்யத்தான். ஒரு சர்வாதிகாரம் வளர்ச்சியை வளர்த்தெடுத்ததாக வரலாறு இல்லை. ஒரு சர்வாதிகாரி வளமாய் செத்ததாகவும் வரலாறு இல்லை. காயமே இது பொய்யடா, வெறும் காற்றடைத்த பையடா, மாயனார் குயவர் செய்த மண் பாண்டம் ஓடடா. அசையும் சொத்தானாலும் அசையா சொத்தானாலும் உனக்கு அது சொந்தமாயிருப்பது உன் உடம்பு அசையும் வரைதான். இது கவிஞர் சுரதாவின் பக்குவமான பாடல் வரிகள். ஆடி அடங்கும் வாழ்க்கையடா, ஆறடி நிலமே சொந்தமடா, முதலில் நமக்கெல்லாம் தொட்டிலடா, கண் மூடினால் காலில்லா கட்டிலடா. பிறந்தோம் என்பதே முகவுரையாம், பேசினோம் என்பதே தாய்மொழியாம், மறந்தோம் என்பதே நித்திரையாம், மரணம் என்பதே முடிவுரையாம். சிரிப்பவன் கவலையை மறக்கின்றான், தீமைகள் செய்பவன் அழுகின்றான், இருப்போம் என்றே நினைப்பவர் கண்களை இறந்தவர் அன்றோ திறக்கிறார். இருப்போம் என்றே நினைப்பவர் கண்களை இறந்தவர் அல்லவா திறக்கின்றார். ஆடி அடங்கும் வாழ்க்கையடா.
அருமையான கதைகள் ஆயிரம் பகுதி பார்த்துட்டோம். இன்னைக்கான கதையும் சிந்தனையும் கேட்டாச்சு. அதோட பேசிட்டு.